மீனவர்கள் வலுவாக இருப்பதால் கன்னியாகுமரி உயர்ந்து நிற்பதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக மீன்பிடி தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கன்னியாகுமரி என்பது வெறும் நிலமும் கடலும் சந்திக்கும் இடம் மட்டுமல்ல என கூறியுள்ளார். அது தைரியமும் வாழ்வாதாரமும் சந்திக்கும் இடம், பாரம்பரியமும் மீள்தன்மையை சந்திக்கும் இடம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிப்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே ஆயிரக்கணக்கான நமது மீனவர்கள் கண்களில் நம்பிக்கையுடன் கடலில் பயணம் செய்கிறார்கள். அவர்களின் பணி வெறும் தொழிலல்ல, அது தலைமுறைகளாக முன்னோக்கி கொண்டு செல்லப்படும் ஒரு மரபு என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலத்தின் பெருமைமிக்க பிரதிநிதியாக நமது மீன்பிடி சமூகத்தின் மகத்தான பங்களிப்பை தாம் வலுவாக ஒப்புக்கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். நம் மக்களுக்கு உணவளிக்கும் மீனவர்கள் நமது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவதாகவும், நமது கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பாதுகாவலர்களாக நிற்கும் மீனவர்களின் கடல் பற்றிய ஞானம் ஒப்பிட முடியாதது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்களின் வாழ்க்கை கதைகள் சகிப்புத்தன்மை, ஒற்றுமை மற்றும் கண்ணியம் ஆகியவற்றின் படிப்பினைகளாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக மீன்பிடி தினத்தில் அவர்களின் நலனை வலுப்படுத்துதல், உள்கட்டமைப்பை நவீனப்படுத்துதல், கடல் வளங்களை பாதுகாத்தல் மற்றும் ஒவ்வொரு மீனவர் குடும்பத்திற்கும் உண்மையான தகுதியான மரியாதை, ஆதரவு மற்றும் வாய்ப்புகள் கிடைப்பதை உறுதி செய்தல் ஆகியவற்றில் தங்களின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம் என்றும் விஜய் வசந்த் எம்பி தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.